NextGen நேயர்கள் அனைவருக்கும் கோடான கோடி நமஸ்காரங்கள். நான் உங்கள் டாக்டர் ஓம் சக்தி ராஜா. ஓம் ஸ்ரீ ஸ்ரீங் சிவயவ சிவாவா சிவரூபிணியேவா ஓம் சக்தி தாயே போற்றி. சர்வம் சக்திமயம். அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி உமையனுடைய அருளோடும் உங்களுடைய அன்பு ஆதரவோடும் குருவினுடைய அதிசாரம் வக்ரத்தை பற்றி நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த guru peyarchi வந்து 2/6/2026 தான் குரு பகவான் வந்து மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதற்கு முன்னாடியே அதிசாரம் அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா அதனுடைய இந்த பிளானட் எல்லாம் தன்னுடைய பாதையில் சற்று வேகமாகவோ அல்லது குறைவாகவோ பயணிக்கக்கூடிய காலம்தான் இந்த அதிசாரம் வக்ரம் அப்படின்ற ஒரு காரகத்துவம் வரும். சரி, இன்னொரு விஷயமும் சொல்லலாம். சூரியனுக்கு 9இல் குரு வரும்போது வக்ரமாகும். குருவுக்கு 5ஆம் இடத்தில் சூரியன் வந்தால் வக்ரமாகும். 5 to 9 வரைக்குமே அந்த வக்ரகதியாக தான் இருக்கும். சரி, இது எப்போ நடக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா கரெக்டாக விசுவாவசு வருடம் ஐப்பசி மாதம் முதல் தேதி 18/10/2025 மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு குரு பகவான் மாறுறார். அங்கே ஒரு 27 நாட்கள் வந்து இருக்கிறார். அதற்கு பிறகு 11/11/2025 5/12/2025 வரைக்கும் அந்த குரு பகவான் கடகத்தில் வக்கர நிலையிலே இருக்கிறார். அது மட்டும் இல்லாத அந்த 5/12/2025 மறுபடியும் மிதுனத்துக்கே ரிவேஷில் வர்றார். இப்படி கடகம் டு மிதுனம், மிதுனம் டு கடகம், இதுதான் அதிசாரம். அப்போ வக்ரம், ரெண்டு விஷயங்கள் இங்கே நடக்குது. ஆக்சுவலாக 11/3/2026 வரைக்குமே ஒரு 4 மந்த்து 120 நாட்கள் வந்து வக்கரகதியார். ஐப்பசி 1லிருந்து மாசி மாதம் 27ஆம் தேதி வரைக்கும் இந்த குரு பகவான் வந்து அதிசாரத்தில் வக்கரகதி ஆயிருக்கார். பட் இதனால் என்ன நடக்க போகிறது? ஏன்னா பெயர்ச்சி என்பது பலன். என்ன வருட கிரகங்கள் குரு பகவான். குரு தான் ஒரு ஜாதகத்தில் பரிகார கிரகம். இப்படி அந்த பரிகார கிரகம் அதிசாரம் வக்கரம் பெறதுனால 12 ராசிகளுக்கும் எப்படிப்பட்ட பாவக பலன் நடக்க போகுது, இது நடுவில் என்ன மிராக்கள் நடக்க போகுது, நாம் வளர்கிறோமா அல்லது பாதுகாக்கப்படுகிறோமா அல்லது வீழ்ச்சி அடைகிறோமா, இந்த மூன்று விஷயத்தை தான் நம்ம இப்போ டச் பண்ண போகிறோம். வாங்க உள்ளுர பார்க்கலாம். கர்ம ராசியான மகர ராசி அன்பர்களுக்கு இந்த குருவினுடைய அதிசாரம் பட் வக்கரம் அநேக வெற்றிகள், எடுத்த காரியங்கள் அத்தனையும் ஜெயமாகக்கூடிய ஒரு காலம் சார். இந்த 4 மந்த்து உங்களுக்கு கொடுக்குற ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்க போகிற அந்த குரு பகவான். எல்லாத்தையும் ப்ரிப்பேர் ஆகிக்கோங்க. தொழிலாக வெற்றி, வாழ்க்கையாக வெற்றி, எடுத்த காரியமாக வெற்றி, உங்களுடைய சுய முயற்சியாக வெற்றி. ஏன்னா மகரத்தான் வந்து வழக்குகளை சந்தித்தவன், பார்க்காத வழக்கு இல்லை, டைவர்ஸு, கோர்ட்டு, கேஸு, கடன், அப்போ பொருளாதார நெருக்கடி, ஜப்தி, எல்லா விஷயத்தையும் பார்த்துட்டு வந்திருக்கான். இது எல்லாம் சமாளிக்கிற சூழ்நிலை ஒரு சுயம்புவாக அவன் வந்து உருவாகிறான். அப்படிப்பட்ட ஆளுக்கு இப்போ ஒரு ஜாக்பட் கொடுக்குறாருங்க. குரு பகவான் வந்து ஒரு ஜாக்பட் கொடுக்குறார். guru peyarchi வந்து அடுத்த வருஷம் 6வது மாதம் தான் இருந்தாலும் அதுக்கு முன்னாடாவே ஒரு ரெகல்ஸ் பார்த்து கொடுக்குறார் உங்களுக்கு. இந்த ஒரு 4 மந்த் உனக்கு நான் டைம் கொடுக்குறேன், பின்னாடி பெரிய வளர்ச்சி இருக்குது, அதுக்குண்டான ஒரு ஆயத்த பணிகளெல்லாம் இப்போ நீங்கள் பார்த்துக்கோங்க, வாய்ப்புகளெல்லாம் இப்போவே சேகரிச்சுக்கோங்க அப்படின்ற மாதிரி ஒரு 4 மந்த் உங்களுக்கு டைம் கொடுக்குறார். அப்போ இந்த மகரத்தான் கிட்ட இருக்கக்கூடிய மைனஸ் என்ன அப்படின்னா, உத்தியோகம் தான் பிரச்சனை. அவங்க வந்து பெரிய அறிவாளி, பெரிய மேன் பவர் வச்சுருந்தா கூட பல ஒரு 100 பேரை மெயின்டைன் பண்ணக்கூடிய திறமைகள் எல்லாம் இவங்ககிட்ட இருக்குது. இருந்தாலும் இவன் செய்யக்கூடிய தொழிலில் கொஞ்சம் சரியாக செய்கிறோமா, தப்பாக செய்கிறோமா, நம்ம போடுற கணக்கெலாம் கரெக்டாக இருக்கா அப்படின்ற மாதிரி ஒரு சந்தேக உணர்வு உள்ளூர இருந்துகிட்டே இருக்கும். இவருக்கு இவரை பார்க்குற ஆளுங்க என்ன சொல்லுவாங்க, பெரிய ஆள் அவர், பெரிய ஏர்ன் பண்ணுறாரு, நல்லா பிஸ்னஸ் பண்ணுறாரு அப்படின்ற மாதிரி பின்னாடி பேசிகிட்டு இருப்பாங்க. ஆனால் இவருக்குள்ளே என்ன தோணும் அப்படின்னா, நம்ம ஏதோ எங்கே மிஸ்டேக் அப்படி கவனம், ரொம்ப கவனம். அப்போ தொழில் ரீதியான பக்தி கொண்டவர்கள் மகர ராசினியர்கள், தொழிலை நேசிப்பவர்கள். இது எங்கே கோட்டை விடுவாங்க அப்படின்னா, குடும்பத்தை கோட்டை விட்டுருவாங்க. ஒரு பந்த பாசத்தை வெளியில் காட்ட தெரியாது, நடிக்க தெரியாது, உள்ளூரை ஒன்று வச்சுட்டு வெளியில் பேச தெரியாது. இப்படியெல்லாம் இருக்கக்கூடிய இந்த மகர ராசினியர்களுக்கு ஆல்ரெடி சனி பகவான் வந்து வக்கரமாக இருக்கார் 3ல். இப்போ குரு பகவானும் வக்கரகதியாகி வக்கர கிரகங்கள் ஒன்றை ஒன்று பார்க்கும் பொழுது என்ன நடக்கும்? பெரிய அதிசயம்தான் நடக்கும். அப்போ திடீர்னு தொழிலில் பெரிய லெவலுக்கு போயிடுவாருங்க. வரக்கூடிய உதவிகள் எல்லாமே பார்த்தோம் அப்படின்னா ஈஸியாக கிடச்சிருங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு கடன் வாங்கிட்டு இருந்திருப்பீங்க, முதலீடுக்கே பணம் இல்லாத இருந்திருப்பீங்க. ஏதோ ஒரு இடத்துல டக்குன்னு பார்த்தோம் அப்படின்னா ஒரு அரசாங்கத்தில் மானியத்தோடு ஒரு உதவி கிடச்சிடும், ஈஸியாக பணம் கட்டிடும். பெரிய பெரிய வட்டிகள் எல்லாம் குறைஞ்சி சின்ன வட்டியாக போயிடும். அப்போ பண உயர்வுகள் வரும். அப்போ பொருள் வந்து பெருசாகிடுச்சு, வருமானம் பெருசாகிடுச்சு, அப்போ கொடுக்கக்கூடிய தொகை கம்மியாக இருக்குது. அப்போ சேமிப்புகள் உருவாகக்கூடிய காலங்க இந்த 4 மாதத்தில். இது உங்களால் சேமிக்கவே முடியாத ஒரு வருமானம் வந்தாலும் சரிதான், ஏதோ ஒரு உங்களால் முடிஞ்சது ஒரு 100 ரூபாயோ 1000 ரூபாயோ ஏதாவது ஒரு தங்கமோ அல்லது ஏதோ ஒரு சேவிங் அப்படின்ற மாதிரி ஒரு சின்ன பாயிண்ட் ஒரு சீட் எழுதி போடுங்க. இது வந்து மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு சேமிப்புகளாக மாறும். இதை நான் சொல்கிறத செய்யுங்க. இந்த காலகட்டம் உங்களுக்கு இது நாள் வரை எனக்கு எந்த சேமிப்புமே நான் பண்ணலை, ஒரு குண்டுமணி தங்கம் கூட நான் வாங்கலை, ஏதோ நான் சம்பாதிக்கிறேன், சம்பாதிக்கிற பணமெல்லாம் விரயமாக தான் போகுது, கடனாக தான் போகுது, வட்டியாக தான் போகுது. என்ன மகரத்தான் பொருள் அப்படி தான் சொல்லிட்டு இருக்கான், வழக்குகளுக்கு தான் போகுது, ஒன்றுமே எனக்கு புரியல, தலை சுற்றுது, ஏன்டா தம்பி நம்ம பிறந்தோம் அப்படின்லாம் சொல்லின்னு இருக்கிறவங்க கூட சேமிப்பு அப்படின்ற ஒரு பழக்கத்தை இந்த குருனுடைய வக்கர காலத்தில் நீங்கள் ஏற்படுத்துங்க. அது எப்படி மிராக்கலாக மாறுது அப்படின்றத மட்டும் நீங்கள் பாருங்களேன். ஆமாம், ஒரு மிகப்பெரிய ஒரு பாயிண்ட் இது. அப்போ எந்த நாள், எந்த நேரம், எந்த காலத்தில் முத முத நம்ம ஆரம்பிக்கலாம் அப்படின்ற ஒரு விஷயத்தை மட்டும் உங்கள் ஜாதக ரீதியான ஒரு விஷயத்தை தெரிஞ்சு அறிஞ்சு அதை பண்ணுங்கள். மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு சேமிப்புகள் உருவாகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் கிடைக்கும். அப்போ குடும்பத்தில் இருந்த கோளாறுலாம் சரியாகும். நீங்கள் ஓடுற குதிரை நிற்கவே வேண்டாம். ரேஸில் ஜெயிக்கக்கூடிய காலம் வந்துடுச்சு. உங்களுக்கு தொழில் தான் முக்கியம், வருமானம் தான் முக்கியம். நீங்கள் அதை அப்படியே ரன் பண்ணிகிட்டே இருக்கலாம். குடும்பத்தை உங்கள் மனைவிக்கிட்ட விட்டுடுங்க, அவள் பார்த்துக்குவா. நீங்கள் தொழில் ரீதியான முன்னேற்றத்துக்கு தயாராகுங்க. மிகப்பெரிய ஒரு தொழிலதிபர், மிகப்பெரிய ஒரு ஏர்ன் பண்ணுறதுக்கு, வாழ்க்கையினுடைய வெற்றிகளை சம்பாதிக்கிறதுக்கு, பல பேரை சூப்பரசிங் பண்ணுறதுக்கு, அத்தனை விஷயத்திலையும் யோகம் கொடுக்கறதுக்கு இந்த குரு பகவான் உங்களுக்கு தயாராகிட்டார். எடுத்த காரியம் அத்தனையும் ஜெயம். இனி வரக்கூடிய பாதை உங்களுக்கு பூப்பாதையாக மாறப்போகிறது. உங்களோட இந்த மகரத்தான் தொடர்ச்சியாகவே ஒவ்வொரு வாரமும் ஏதாவது ஒரு கிழமையில் உங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு அனுகிரகம் வாங்கிட்டு வந்துட்டே இருங்க. தொடர்ச்சியாகவே காவல் தெய்வங்களை வணங்குங்க. அப்போ உங்களுக்கு பாதுகாப்புகள் கிடைக்கும். தொழிலை நேசிங்க, தொழிலில் பயபக்தியாக இருங்க. உங்களுக்கு உண்டான காலம் வந்துடுச்சு. வெற்றி பெற்று கொள்ளுங்கள். வாழ்க வாழ்க வாழ்க.